கீழ்கண்ட படத்தில் A B equal to B C equal to C D equal to A D equal to ரெண்டு அலகுகள் மற்றும் A Q equal to Q B, B R equal to R C, C S equal to S D, D P equal to A P எனில் நிழலிட்ட பகுதியின் பரப்பு காண்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? A B B C C D A D இதெல்லாம் ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய அலகு வந்து ரெண்டு அலகுகள் கொடுத்துருக்காங்க. அப்போ நாலு சைடு நமக்கு எத்தனை அலகுகள்? ரெண்டு அலகுகள், ரெண்டு அலகுகள். அதே மாதிரி இங்கேயும் ரெண்டு அலகுகள், இங்கேயும் ரெண்டு, இங்கேயும் ரெண்டு. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? A Q equal to Q B, A Q equal to Q B, இது ரெண்டும் ஈக்குவல். அதே மாதிரி இது ரெண்டும் ஈக்குவல், இது ரெண்டும் ஈக்குவல், இது ரெண்டு ஈக்குவல், இது ரெண்டு ஈக்குவல், இது ரெண்டு ஈக்குவல், இது ரெண்டு ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ நிழலிட்ட பகுதியின் பரப்பு காண்கன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இதனுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும்னா இது வந்து ஒரு ஸ்கொயரா, ஸ்கொயர்ல இருந்து நான்கு கால்வட்டம் இருக்கு. ஸ்கொயர்ல இருந்து நாலு கால்வட்டத்தை மைனஸ் பண்ணா நமக்கு நிழலிட்ட பகுதியின் பரப்பு கிடைச்சிடுமா? இப்போ ஸ்கொயருக்கான ஃபார்முலா என்ன? சதுரத்தின் பரப்பு, சதுரத்தின் பரப்பு ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர். இங்க ஏவோட வேல்யூ பக்கால வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு அலகுகள். இங்க இருந்து வரைக்கும் ரெண்டு, இங்க இருந்து வரைக்கும் ரெண்டு. அப்போ ரெண்டு இன்டூ ரெண்டு ஸ்கொயர். அப்போ ஸ்கொயர் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? நாலு. அப்போ சதுரத்தின் பக்கால வந்து நாலு அப்படின்னு கிடைக்குமா? நெக்ஸ்ட் வந்து நான்கு கால்வட்டம் இருக்கு, அதனுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும். கால்வட்டத்தின் பரப்பு equal to one by four pi r square. இங்க வந்து நான்கு கால்வட்டம் இருக்கும். அப்போ four into one by four pi r square, four four cancel ஆகிடும். பை இன்டூ ஆரோட வேல்யூ இங்க இது இங்கிருந்து இது வரைக்கும், சாரி கால்வட்டம்ல, இப்போ இங்கிருந்து இது வரைக்கும் ரெண்டு அலகுகள், ரெண்டு அலகுகள். அப்புறம் இது இங்கிருந்து இது வரைக்கும் ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க. ஏ கியூ கியூபி ஈக்குவல். அப்போ இங்கிரு ஏல இருந்து கியூ வரைக்கும் ஒன்னு, இங்கிருந்து இது வரைக்கும் ஒன்னா. அப்போ இது வந்து ஆரமா, ஆரத்தோட வேல்யூ என்ன? இதெல்லாம் ஒன்னு ஒன், இதனுடைய வேல்யூ ஒன் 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 ஒன்னு. ஆரத்தோட வேல்யூ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? அப்போ ஒன்னு. ஒன்னை ஸ்கொயர் பண்ணா என்ன கிடைக்கும்? ஒன்னே தான் கிடைக்கும். அப்போ பை. இது வந்து இப்போ என்ன பண்ணணும்? சதுரத்தின் பரப்புல இருந்து அந்த கால் நான்கு கால்வட்டத்தோட பரப்பை மைனஸ் பண்ணணுமா? நிழலிட்ட பகுதியின் பரப்பு கண்டுபிடிக்க நிழலிட்ட பகுதியின் பரப்பு ஈக்குவல் டு சதுரத்தின் பரப்பு வந்து ஃபோர் மைனஸ் கால்வட்டத்தின் நான்கு கால்வட்டத்தின் பரப்பு பை. அப்போ ஆன்சர் வந்து four minus pi, option A.